அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, வருகின்ற பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி அசுர கிரக மாற்றத்தின் காரணமாக பன்னிரெண்டு ராசிகளில் ஒன்றான கிரக ராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அடுத்து இவர்களுடைய வாழ்க்கையில் நடக்க போவது என்ன அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, வரக்கூடிய பிப்ரவரி மூன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய கிரக நிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, கலத்திர ஸ்தானத்தில் சூரியன் புதன், அஷ்டம ஸ்தானத்தில் சனி பகவான், பாக்கிய ஸ்தானத்தில் சுக்ரன் ராகு, லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்ர நிலையில், விரயஸ்தானத்தில் செவ்வாய் வக்ர நிலையில் அப்படின்னு கிரக நிலை இருக்கு. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் தேதி கலஸ்திரஸ்தானத்தில் இருந்த புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினொன்னாம் தேதி லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். பன்னிரெண்டாம் தேதி கலத்திரஸ்தானத்தில் இருந்து சூரியன் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஒன்னாம் தேதி அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இருபத்து ஆறாம் தேதி ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து புதன் கலத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். கடகராசியினரே, இந்த காலகட்டம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த தடைகள் நீங்க பெறுவீங்க. தனாதிபதி சூரியன் சஞ்சாரத்தால எதிர்ப்புகள் அனைத்துமே விலகப் பெறுவீங்க. நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாக பெறும். பணவரத்து எதிர்பார்த்தது போலவே இருக்க பெறும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்க பெறலாம். பாதியில் நின்ற காரியங்களை தொடர்ந்து செய்து முடிச்சிடுவீங்க. வழக்குகளில் திடீர் குழப்பங்களும் ஏற்படலாம். தீ, எந்திரம் ஆகியவற்றை கையாளும் போது சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் விக்ரமாக இருந்தாலும் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துல உச்சமாக இருக்கிறதுனால இது ஒரு யோகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் அதிகமாக உழைக்க வேண்டியும் இருக்க பெறுவீங்க. சரக்குகளை அனுப்பும்போது சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. தொழில் உத்தியோகத்துல பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்ப அதிபதி சூரியன் அவரது ஸ்தானத்திற்கு சப்தமஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். இதனால குடும்பத்துல சிறு சிறு சண்டைகள் உண்டாகத்தான் செய்யும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்ளுங்க, அதுவும் நன்மையை தரும். பெரியோர்களிடம் ஆலோசனைகளை பெறுவது சிறந்தது. பெண்களை பொறுத்த வரைக்கும் மனதில் திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்க பெறலாம். சமையல் செய்யும் போது மின் சாதனங்களை இயக்கும் போது சற்று கவனமாகவே இருக்க பாருங்க.
கலைத்துறையினருக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். எல்லா காரியங்களும் நல்லபடியாகவே நடக்கும். ஆராய்ந்து செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலன்களையும் தரும். வாகனங்களை ஓட்டும் போதும் எச்சரிக்கை அவசியம். வீண் செலவு ஏற்படலாம். அடுத்தவருக்கு எவ்வளவு நல்லது செய்தாலும் அது எடுபடாமலும் போகலாம். அரசியல் துறையினருக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படலாம். கவனமாக இருக்க பாருங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கத்தான் செய்யும். ஆனா பணவரத்து திருப்திகரமாகவே இருக்கும். மேலிடத்தின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மையை தரும். அதே போல மாணவர்கள் கல்வியில கல்வி பற்றிய மனக்கவலை ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க. பெற்றோர் ஆசிரியர் ஆலோசனைகள் உங்களுக்கு தக்க சமயத்துல கைகொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் பிள்ளைகள் எதிர்காலம் குறித்த சிந்தனை மேலோங்கி காணப்படும். உறவினர்கள் நண்பர்களினுடைய உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. திறமையாக பேசுறதன் மூலமா காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறும். தெளிவான சிந்தனையும் இருக்கும். இந்த காலகட்டத்துல மனதுல உற்சாகம் உண்டாகும். மன அமைதி ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி திடீர் கோபம், டென்ஷனும் ஏற்படலாம். கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது. வீண் அலைச்சல், மனக்குழப்பங்களும் உண்டாகத்தான் செய்யும். இந்த காலம் நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. பணவரத்து இருக்கும். இழுபறியான காரியங்களும் சாதகமாகவே முடியும். எதிலுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது அவசியம். தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கலாம். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். முக்கிய முடிவு எடுக்கும்போது தடுமாற்றங்களும் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வளர்ச்சி காண்பதற்கான ஒரு யோகமான அமைப்பு, சிறப்பான வாய்ப்புகள் அமையப்பெறுவீங்க. கல்விக்கான முயற்சியில எதிர்பார்த்த நன்மைகளும் அடைவீங்க. சிலருடன் கூட்டாக சேர்ந்து செய்யக்கூடிய வியாபாரத்திலையும் லாபம் பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. உங்களுடைய வேலை தொடர்பாக முன்னேற்றமும் ஏற்படலாம். இந்த காலகட்டத்துல ஆன்மீகத்துல சுபகாரியத்துல மும்முரமாக ஈடுபடுவீங்க. வெளிநாட்டு பயணங்கள், விசா தொடர்பான விண்ணப்பங்கள் செய்ய சாதகமான காலகட்டம். போட்டிகளில் பங்கேற்கும் மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொழில் வளர்ச்சியும் ஒரு சிலருக்கு உண்டாகப் பெறும். அதே போல தொழில் வியாபாரம் தொடர்பாக பெரிய அளவில் நன்மை அடைவீங்க. திருமணம் தொடர்பான முயற்சிகளில் நல்ல செய்தி தேடி வரும். வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிட வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். ஏதேனும் வழக்கு தொடர்பான விஷயத்துல சாதகமான சூழலும் ஏற்படலாம். வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பாக முன்னேற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது.
அதே சமயம் ஆரோக்கியத்துல நன்மைகள் நிறைந்ததாகவே அமையப்பெறுவீங்க. மறைமுக எதிரிகளை வெற்றி பெறுவீங்க. கடினமான சூழ்நிலையில் சிறப்பாக செயல்பட்டு முன்னேற்றத்தையும் அடைவீங்க. உங்களினுடைய புகழ் அதிகரித்து காணப்படும். வீடு நிலம் வாங்கக்கூடிய முயற்சிகள்ல சாதக பலன்கள் ஏற்படலாம். வணிகத்துல பயணங்களால பயனடைவீங்க. எடுத்து பத்திரிகை துறையில எதிர்பார்த்ததை விட அதிக பணம் சம்பாதிக்கவும் செய்வீங்க. சேமிப்பதற்கான சூழ்நிலை அதிகரித்து காணப்படும். அதே போல கவலைகளும் விலகப்பெறும். உங்களின் புகழ் செல்வம் அதிகரிக்கும். பணியிடத்துல சாதகமான சூழ்நிலையும் நல்ல செய்திகளும் கிடைக்கப்பெறுவீங்க. சொத்து தொடர்பாக இருந்த தடைகள் நீங்க பெறுவீங்க. வேலையில பதவி உயர்வு, வியாபாரத்துல புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே அமையப்பெறும். பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வரப்பிரசாதமாகவே அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மூத்த சகோதரர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறுவீங்க. இதே வேலை அல்லது தொழில் தொடர்பாக நல்ல வாய்ப்புகளும் உண்டாக பெறுவீங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகளும் நடைபெறும். விளையாட்டு போட்டி, கல்வி தொடர்பாக சிறப்பான வெற்றியும் கிடைக்கப் பெறுவீங்க. குடும்பத்துடன் யாத்திரை செல்ல வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. பலருக்கும் மன அமைதி ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்த வேலையை சரியான நேரத்தில் செய்து பெயர் வாங்குவீங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை உங்களுக்கு அனைத்து வித காரியங்களும் அனுகூலமாகவே முடியும். முக்கிய நபர்களின் சந்திப்பும் அவர்களால் உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. உங்களுடைய வாக்கின் மூலமா அனைத்து காரியங்களையும் சாதித்தும் கொள்வீங்க. உடல் ஆரோக்கியம் பெறும், மனதில் தைரியம் கூடும், தன்னம்பிக்கை உண்டாகும். எடுத்த காரியங்களை செய்து முடிக்கிறதுல எதிர்பாராத திருப்பங்களும் ஏற்படும். தொழிலில் பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக உங்களுக்கு பலம் பெற்று காணப்படுவீங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்ற வாய்ப்புகள் எதிரில் வந்து தோன்றவும் ஆரம்பிக்கும். சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க முக்கிய பொறுப்பு கிடைக்கப் பெறுவீங்க. செயல்திறன் அதிகரித்து காணப்படும். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதே சமயம் குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பாகும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் வந்து சேரலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்க பெறுவீங்க. பிள்ளைகள் கல்வி பற்றிய சிந்தனை அதிகரிக்கவும் செய்யும். உறவினர்கள் மத்தியில மரியாதை கூடும். அதே போல தந்தையாருடன் தாயாருடன் இருந்து வந்த மனத்தாங்கல்களும் நீங்க பெறுவீங்க. பெண்கள் எதிர்பாராத சந்திப்புகள் உண்டாக பெறுவீங்க. திடீர் செலவுகளும் உண்டாகும். முக்கிய பொறுப்புகளும் கிடைக்கக்கூடும். முக்கியஸ்தர்களின் ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. கலைத்துறையினர் கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். உங்களது வேலையை கண்டு சக கலைஞர்கள் பொறாமையும் கொள்வாங்க. கடன் பிரச்சனைகளும் தீரும். செல்வ நிலையும் உயரும். இறுக்கமான சூழ்நிலைகளும் மாற ஆரம்பிக்கும். அரசியல் துறையினருக்கு மேலிடத்துடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதனால கவனமா இருக்க பாருங்க. எடுத்துக்கொண்ட காரியங்கள்ல நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். நண்பர்களிடம் பக்குவமாக பேசுவது நன்மையை தரும். எந்த காரியத்திலையும் சாதகமான பலன்களை பெற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பயணங்களின் போது கவனமாக இருப்பது அவசியம். மாணவர்களுக்கு கல்வியில திருப்தியான நிலை காணப்படும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கல்வியில மேன்மையும் ஏற்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது.